ஒரு பாத்திரத்தை எடுத்துகிட்டு அதில் எண்ணெய் கொஞ்சம் ஊற்றிட்டு கடுகு கொஞ்சம் போட்டு பொரியட்டுன்ட்டு பூண்டு போடுங்க. பூண்டு பொரியட்டுன்ட்டு சின்ன வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கு வதக்குன்னு வதக்கிட்டு கருவேப்பிலை கொஞ்சம் போட்டுக்கோங்க. அதுக்கப்புறம் தக்காளி கொஞ்சம் போட்டுக்கின்னு நல்லா வதக்கி எடுத்துகிட்டு உப்பு கொஞ்சம் போட்டு நல்லா வதக்கிடுங்க. வதக்கிட்டு அதுக்கப்புறம் 20 நிமிஷம் ஊற வச்ச கடலைப்பருப்பு எடுத்து இந்த கொர கொரப்புக்கு ஏற்ற மாதிரி அரைச்சி எடுத்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் கொஞ்சம் புளி வந்து எடுத்து நல்லா வந்து கரைச்சிட்டு அதில் மிளகாத்தூள் போட்டுட்டு அதில் வந்து ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் கடலைப்பருப்பு அரைச்ச மாவில் வந்து பூண்டு, பச்சை மிளகாய், உப்பு, சோம்பு, வெங்காயம் அது எல்லாமே நல்லா ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நல்லா சுண்டி வரட்டும்னு சொல்லிவிட்டு அப்போ வந்து உருண்டை பண்ணி போட்டுக்கோங்க. உருண்டை பண்ணி போட்ட பிறகு நல்லா கொதி வரட்டும்ன்ட்டு பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் நல்லா கொதி வந்து கிளறி விட்ட பிறகு வெல்லம் ஆட் பண்ணிவிட்டு லாஸ்ட்டில் இறக்கிட்டிங்கன்னா கம கமன்ட்டு உருண்டை குழம்பு ரெடி.